ஹாய் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம ஸ்டார் கலாட்டால எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இறப்பு அப்படிங்கிறது எல்லா மனிதருக்கும் பொதுவான ஒரு விஷயமா தாங்க இருக்குது. அப்படி இருக்கையில் ரொம்பவே சீக்கிரமாக இறந்து போகிறத நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். எஸ், இன்னைக்கு வந்து நம்ம யாரோட Biography பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது நீங்கள் தம்ப்நெயில் வச்சே வந்துட்டு தம்ப்நெயில் வச்சு தான் உள்ளே வந்திருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். எஸ், daniel balaji அவர்களுடைய சூப்பரான Biography தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆக்சுவலாக திரையுலகத்தை சேர்ந்த நிறைய பேர் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்ட் டைமில் இறந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகவே இருந்துக்கிட்டு இருக்கு. முக்கியமாக daniel balaji அவர்களுடைய இறப்பு அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயமாகவே வந்துட்டு பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அவருக்கு இப்போ தான் ஏஜ் வந்து ஃபார்ட்டி எயிட் அப்படின்றதுனால இவ்வளோ சீக்கிரமான ஏஜ்லேயே அவர் இறக்கணுமா அப்படின்ற மாதிரிலாம் கொஷின் மார்க் கேட்டுட்டு இருக்காங்க. சரி, ஓகே, அவரை பற்றியான ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயிலான ஒரு Biography யை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக இவர் வந்து சீரியல்லே ஆகட்டும் மூவிஸ்லேயே ஆகட்டும் ஒரு மிகப்பெரிய வில்லனாகவே ஆக்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்காரு. தென் என்னதான் இவர் வந்து மூவிஸில் சி இந்த சினி உலகத்தில் வந்து அவர் வில்லனை ஆக்ட் பண்ணாலுமே அவரோட ரியல் லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மிகப்பெரிய ஹீரோவாக தான் வந்துட்டு வந்துட்டு இருந்தார். தன்னால் முடிஞ்ச வரைக்குமான ஒரு நிறைய ஹெல்ப்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு நல்ல மனிதராகவே வாழ்ந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. இவருடைய டேட் ஆஃப் பர்த் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டிசம்பர் டூ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சில் பிறந்திருக்காரு. இப்போ அவருடைய ஏஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி எயிட் தான் ஆகுது. இவர் வந்து ரீசெண்ட் டைமில் இவருக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு அப்படின்னு இவர் வந்து ஒரு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஆன்ஜியோலாம் பண்ணியும் இவரை வந்துட்டு பொழைக்க வைக்க முடியல. தென் சிகிச்சை பலனின்றி இவர் வந்து இறந்து போயிருக்காரு. இவர் பிறந்தது வளர்ந்தது இது எல்லாமே சென்னையில தாங்க. இவருடைய அப்பா வந்து தெலுங்கு, அம்மா வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் சேர்ந்தவங்க. இவங்களுடைய அம்மா வழி சொந்தம் தான் murali அவர்கள் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிடத்தக்க ஒன்றா தான் இருக்கு. இவர் எல்லாருமே வந்து முரளியோட ஓன் பிரதர் அப்படின்ற மாதிரிலாம் நினைச்சிட்டு இருந்தாங்க. பட் கிடையவே கிடையாது. அவரே சொல்லியிருக்காரு ஒரு இன்டர்வியூல, அம்மா வழி சொந்தம் தான் murali அவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இவரோட பேரு daniel balaji அப்படிங்கிறது ஒரு கொஸ்டின் மார்க்காவே இருக்கு. இவர் வந்து ஹிந்துவா இல்லை கிறிஸ்டியனா அப்படிங்கிறது. ஆக்சுவலாக பாலாஜி அப்படிங்கிறது ஹிந்து வந்து ஹிந்துவோட பேர், இதுவே டேனியல் அப்படிங்கிறது ஒரு கிறிஸ்டியனோட பேர் அப்படிங்கிறதுனால எப்படி இவருக்கு வந்து daniel balaji அப்படின்னு பேர் வந்தது, யாருப்பா வச்சிருப்பா அப்படின்ற மாதிரி பெரிய பெரிய கொஸ்டின் மார்க்லாம் வந்தது. இவர் பிறக்கும்போது இவருக்கு வச்ச பேர் வந்து பார்த்தீங்கன்னா பாலாஜி அப்படிங்கிறது தான். சித்தி சீரியலில் வந்து இவர் டேனியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய வில்லனாவே வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்திருக்காரு. ஸோ அந்த டைமில் வந்துட்டு அவருடைய பேர் டேனியல் பாலாஜின்னு வச்சுக்கப்பா புதுசாக இருக்கும் அப்படின்லாம் வந்துட்டு அந்த சித்தி சீரியலோட டேரக்டர் சொன்னதுனால இவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா daniel balaji அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து அவருடைய பேர் வச்சுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் ஆக்டிங் அப்படிங்கிறது ஒரு ஆக்சிடென்ட்டாக தான் அவர் ஆக்டிங்குள்ளே வந்தார் அப்படின்னும், இவருக்கு சின்ன வயசுலேருந்தே டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் ஒரு மிகப்பெரிய ஆசையாகவும் இருந்துக்கிட்டு இருந்திருக்கு. இவருக்கு எவ்வளவோ சினி வாய்ப்புகள்லாம் வந்தது. ஆனால் இவரால் வந்துட்டு சினியில் நடிக்க மாட்டேன், நான் உள்ளே வந்தால் டேரக்டராக தான் வருவேன் அப்படின்ற மாதிரிலாமே வந்துட்டு சொல்லிக்கிட்டு இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் காமராசு அப்படின்ற murali அவங்களுடைய படம் தான். அந்த படத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஏரியாவும் இவர் வந்து ஒர்க் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா சித்தி சீரியலோட அந்த டேரக்டர் பார்த்தீங்க அப்படின்னா இவர்கிட்ட ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணியிருக்காரு, நீ தான்ப்பா இந்த ரோல்லாம் நடிச்சே கொடுக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நாலஞ்சு நாள் ஒரு வாரத்துக்கிட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயங்கரமாக யோசிச்சாராமா, இந்த சீரியலை நடிக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே நடிச்சு தான் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடிக்க ஆரம்பிச்சாரு. அதை தொடர்ந்து இவர் வந்து அப்படியே வெள்ளித்திரைக்கும் வந்தார். அதாவது ஏப்ரல் மாதத்தில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்னேகா அவர்களுடைய மூவி இருக்கு இல்லையா, அந்த மூவில வந்து ஒரு வில்லனாவே வந்து ஆக்ட் பண்ணியிருந்தார். வில்லன் அப்படிங்கிறத விட ஒரு ஒரு குட்டி வில்லன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ அந்த ரோலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இவர் ப்ளே பண்ணியிருக்காரு. அதை தொடர்ந்து நிறையா படங்களில் வந்துட்டு இவர் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. வேட்டையாடு விளையாடு படம் வந்துட்டு இவரோட லைஃப்ல ஒரு டேர்னிங் பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுக்கு முன்னாடி பொல்லாதவன் படம் இன்னும் ஒரு பிளாக் பஸ்டர் ஹிட் கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வடசென்னை படம். வடசென்னை படத்துல நீ இந்த இந்த ரோலுக்கு நீ தான் பண்ணியாகணும், நீ தான் சூட் ஆவ அப்படின்ற மாதிரிலாமே வந்து சொல்லி அவங்கள வந்து வெற்றிமாறன் கூட்டிட்டு வந்தாங்க அப்படின்னு எல்லாமே வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. அது எல்லாத்தையும் தாண்டி இவருடைய ஒரு தனித்துவமான ஆக்டிங், அது மட்டும் இல்லாமல் இவருடைய வாய்ஸுக்குன்ட்டே நிறைய ஃபேன்ஸ் ஃபாலோவர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாங்க. ஆக்சுவலாக எனக்கு இவரோட ஆக்டிங் எங்கே ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா வடசென்னை படத்தில் தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சது. ஏன்னா எப்படி பொல்லாதவன் படத்தில் அண்ணனே தூக்கி சாப்பிடக்கூடிய ஒரு தம்பியை நடிச்சிருப்பாரோ அதே மாதிரியான ஒரு பெட்டரான ஆக்டிங்கை தான் வந்து வடசென்னை படத்துலையுமே வந்துட்டு கொடுத்துருப்பாங்க. இவர் ரொம்ப நல்லவர் அப்படிங்கிறது எல்லாத்தையும் தாண்டி நல்ல ஒரு கடவுள் பக்தி உள்ளவர் அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாங்க. நல்லா சம்பாதிக்கக்கூடிய காலத்துல அவங்க அம்மா சின்ன வயசுலேயே சொன்னாங்களாமா, இந்த இடத்துல ஒரு கோவில் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ சென்னையில் ஆவடி ஏரியாவில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய பிரம்மாண்டமான அங்காள பரமேஸ்வரி அம்மன் கோவில் கட்டினார். இவரே வந்து தன்னுடைய சம்பாத்தியம் மூலமா அந்த கோவிலை வந்து கட்டினாரு. ஆக்சுவலாக அங்கே இருக்கிறவங்கலாம் கேட்டாங்களாம், இந்த இடத்துல நீங்கள் கோவில் கட்டினதுக்கு பதிலாக ஒரு ஸ்கூல் மாதிரி கட்டியிருந்தீங்கன்னா எவ்வளோ பேர் படிச்சிருப்பாங்க அப்படின்லாம் வந்துட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கு இவர் சொன்ன ஆன்சர் என்ன அப்படின்னா, ஸ்கூல் எல்லாருமே தான் ஸ்கூல் கட்டுறாங்க, பட் எல்லாருமே ஸ்கூல் கட்டினா வீடுகளை விட ஸ்கூல் தான் அதிகமாக இருக்கும், அப்புறம் எல்லாருமே வந்துட்டு ஸ்கூல் கட்டிகிட்டே இருந்தால் யார் தான் படிக்கிறது அப்படின்ற மாதிரி ஆன்சர்லாம் சொல்லியிருக்காராம். அது எல்லாத்தையும் தாண்டி எவ்வளோதான் கஷ்டம் இருந்தாலும் கடைசியாக வரக்கூடிய இடம் என்ன அப்படின்னா கோவில் தான். ஸோ எல்லாருடைய மனநிறைவு அப்படிங்கிறது வேணும், அதுக்காக தான் கோயில் கட்டினேன் அப்படின்லாம் சொன்னாங்களாமா. அதை எல்லாத்தையும் தாண்டி அந்த கோவில் என்னோட கோயில் அப்படிங்கிறத விட இது எல்லாருக்குமே ரொம்ப பொதுவான கோவில், இது மக்களுடைய கோவில் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய பெருந்தன்மையை வந்து அந்த இடத்துல காமிச்சிருக்காரு. இவருடைய திருமணம் அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு வயசுல இருந்து இவருக்கு பொண்ணு பார்க்க ஆரம்பிச்சாங்களாங்க. வீட்டில் அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ணணும், நம்மளுக்கு லவ்வெல்லாம் செட் ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு அரேஞ்ச் மேரேஜ்க்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம். ஆனால் எந்த பொண்ணுமே இவருக்கு செட் ஆகவே இல்லையா. ஆக்சுவலாக வந்துட்டு வீட்டில் எல்லாம் பார்த்து ரெடி பண்ணி வைப்பாங்களாம். ஆனால் அந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒரு பையனோட கல்யாணம் ஆயிருமா. இதனால நம்மளுக்கும் மேரேஜுக்கும் செட்டே ஆகாது, நம்ம சிங்கிளாகவே இருந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாகிற வரைக்குமே மொரட்டு சிங்கிளாக இருந்த ஒரு ஆள் தாங்க இவர். இவர் இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்துட்டு நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காரு, நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம சாகும்போதும் நம்ம ஒரு யூஸாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய கண்ணையுமே வந்துட்டு பார்த்தீங்கன்னா தானமாக வந்துட்டு கொடுத்துருக்காருங்க. நம்ம வாழும்போது நம்ம முகத்துக்கு முன்னாடி புகழ்ச்சியும் நம்ம முகத்துக்கு பின்னாடி இகழ்ச்சியும் வந்துட்டு பேசுறது நிறைய மக்கள் வந்து இப்போ எல்லாருக்கும் கிடைக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஒரு நம்ம ஒரு இடத்துல இல்லாத போதும் நம்மளை பற்றி ஒரு புகழாரம் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிறது நிறைய பேருக்கு கிடைக்கவே கிடைக்காது.
இந்த மாதிரி இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். அந்த வகையில் daniel balaji அப்படிங்கிறவங்க ஒரு நல்ல மனுஷனாகவே வாழ்ந்துட்டு இந்த உலகத்தை விட்டு போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டே சொல்லலாம். ஸோ உங்களுக்கு daniel balaji அவர்களுடைய நடிப்பு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்துட்டு பார்க்குறேன். அது வரைக்கும் பாய்.